இன்றைக்கி காலைல எழுந்தோடனே ஸ்ரீ பாப்பா ரொம்பவே ஹாப்பியாக இருந்தாங்க. ஊர்லேருந்து என் நாத்தனார் வந்து காலேஜ் லீவுன்னு வந்திருந்தாங்க. ஸ்ரீ பாப்பாவோட அத்தை அவளுக்கு விளையாட ஆள் கிடச்சிச்சினாலே அவள் ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாள். அதை வந்து அவங்க அப்பா சொல்லிட்டாங்க, ஹீரா வந்திருக்கு அப்படின்ட்டு. ஹீராவா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வேகமாக கிளம்பி கீழே போனோடனே அவங்க பாட்டிகிட்ட போயிட்டு ஹீரா எங்கே அப்படின்னு கேட்டுச்சா, தூங்குறாங்க நீ போய் கூப்பிடு அப்படின்னாலே ஹீரா ஹீரான்னு கத்திக்கிட்டு இருந்தாளா. அதை பார்க்கவே அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த இடையில இந்த டோனி ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தான். அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரில. அவங்க எழுஞ்சி வரதுக்காட்டி அவங்க அப்பா வந்து நீ விளையாடுமா நான் சாக்கி வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்களா, அதுக்கு ஒரே ஒரு சந்தோஷம், சாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க அத்தை வந்தாலும் அவங்க கூட கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு அவங்க வந்து இந்த ஹேர் பேண்ட் கிளிப்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாமே ரொம்ப சூப்பராக க்யூட்டாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோமா. அதுக்கப்புறம் என்ன நினச்சாங்கன்னு தெரியல, ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. இடையில ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துருச்சு. இவங்க அவங்கள அடிக்க, அவங்க இவங்கள அடிக்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஸ்ரீ பாப்பாவுக்கு வந்து இந்த கிளிப்லாம் குத்தி பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.